மறைந்தும் மறையாமலும் இன்று வரை நம்மிடையே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடியவர் வங்கக்கடலோரம் அன்பு தலைவர் அண்ணன் தளபதி அவர்கள். எந்த ஒரு பணியை ஆரம்பித்தாலும் அங்கே உறங்கிக் கொண்டிருக்கக்கூடிய அன்பு அண்ணன் ஐயா கலைஞருடைய நினைவிடத்திலே வணங்கித்தான் தன்னுடைய பணியை செய்வார். 5 ஆண்டுகளுக்கு முன் திராவிட மாடல் ஆட்சியை கொண்டு வருவதற்கு தலைவர் அவர்கள் எடுத்த பணியில் நேற்றோடு 4 ஆண்டுகள் நிறைவடைந்திருக்கிறது. அவர் சொன்ன சாதனைகள் எல்லாம் நம்முடைய தாமரை செல்வன் அவர்கள், அண்ணன் குப்பன் அவர்கள் இங்கே பேசி எல்லாமே சொன்னார்கள். நம்முடைய கலைஞர் ஐயாவை பொறுத்தவரை பெண் விடுதலைக்காக இருந்தாலும், பெண்களினுடைய சொத்துடைய உரிமைக்காக இருந்தாலும், அதற்காக ஒட்டுமொத்தமாக முதன் முதலில் போராடியவர் தந்தை பெரியார். அந்த பெண்களுக்காக பெரியார் போராடினார், அண்ணல் அம்பேத்கர் வாதாடினார். அதை சட்டமாக்கி இந்த நாட்டில் நிலைநிறுத்தியவர் நம்முடைய முத்தமிழறிஞர் ஐயா கலைஞர் அவர்கள் தான். பெண்களுக்கு சொத்திலே சம உரிமை கொடுக்க வேண்டும் என்கின்ற அந்த சட்டத்தை பெரியார் கண்ட நினைவை, அண்ணல் அம்பேத்கர் கண்ட கனவை நினைவாக்கி அதை செயல்முறைப்படுத்தி கொடுத்தவர் தான் நம்முடைய முத்தமிழறிஞர் ஐயா கலைஞர் அவர்கள். அவர் ஆட்சி காலத்திலே தான் பெண்களுக்கு சொத்திலே சம உரிமை. அதன் பிறகு பார்த்தீர்கள் என்றால் முதன் முதலாக அரசு, கலைஞருடைய அரசு வந்ததுக்கு பின்னால் தான் பெண்களுக்கான இலவச வண்ண தொலைக்காட்சி பெட்டி, இலவச கேஸ் அடுப்பு, திருமண நிதி உதவியாக மூவாரூர் ராமாமிர்தம் அம்மாள் பெயரில் திருமண உதவி திட்டம் என்று கொண்டு வந்தார். கலைஞரை தொடர்ந்து இன்று தலைவர் அவர்கள் அதை நிலைநிறுத்தி இந்தியாவிலேயே இருக்கக்கூடிய முதல்வர்களுக்கெல்லாம் முதல்வராக நம்முடைய திட்டங்களை செயல்படுத்தி வருகிறார் நம்முடைய அன்பு அண்ணன் தளபதி அவர்கள். ஒரு திராவிட மாடல் முதலமைச்சர். அவர் என்ன செய்யவில்லை என்று சொன்னால் செய்யாதது எதுவுமே இல்லை. எல்லோருக்கும் எல்லாம், எல்லோரும் சமம், இதுதான் அவருடைய கோட்பாடு. பெண்களை பொறுத்தவரை தினந்தோறும் நமக்கு இப்பொழுது இந்த திராவிட மாடல் ஆட்சியில் எடுத்துக்கொண்டால் 1000 ரூபாய் உரிமை தொகை, பெண்களுக்கு இலவசமாக பேருந்து பயணம், புதுமை பெண் திட்டத்தின் மூலம் கல்லூரிகளில் படிக்கின்ற பெண்களுக்கு நிதி உதவி, உள்ளாட்சியிலே 50% இடஒதுக்கீடு, இதை ஒட்டுமொத்தமாக ஒட்டுமொத்த பெண்களுக்கும் இவர் கொடுத்ததன் விளைவாக இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய மாநிலங்களில் பிஜேபி அரசு ஆளுகின்ற மாநிலங்களில் கூட நம்முடைய தலைவர் சொன்ன இந்த திட்டத்தை தான் இன்று இந்தியாவே ஒரு ரோல் மாடல் முதலமைச்சராக நம்முடைய அண்ணன் தளபதி அவர்களை பாராட்டி சீராட்டி வருகிறார்கள். நான் குப்பண்ணன் சொன்னார், இந்த முறை நம்முடைய பகுதியிலே மகளிர் அணி துரிதமாக வேலை செய்யும் என்று. உண்மைதான். ஆனால் அதையெல்லாம் நம்முடைய இளைஞர் அணி இந்த முறை கண்டிப்பாக முறியடிப்பார்கள் என்று நான் நம்புகிறேன். அதே போலவே மாணவர் அணி திறமையான தம்பிகளை பொறுப்புக்கு கொண்டு வந்திருக்கிறோம். மாணவர் அணியிலேயும் திறமையான தம்பிகளை பொறுப்புக்கு கொண்டு வர இருக்கிறோம். அதைவிட உங்களை போன்ற வட்டச் செயலாளர் இருக்கும் பொழுது இந்த பகுதி மாதவரம் வடக்கு பகுதி எந்த பகுதிக்குமே நான் பலமுறை சொல்லியிருக்கிறேன், தலைவர்களுடைய ஆட்சியிலே நடைபெறுகின்ற சாதனைகள் நலத்திட்டங்களை பெற்றுத் தருவதிலே மாதவரம் வடக்கு பகுதி இந்த மாவட்டத்தில் எந்த ஒன்றியத்திற்கும் எந்த பகுதிக்கும் இரண்டாவதாக இதுவரை இல்லை, இனியும் இருக்க போவதில்லை என்பதை நம்முடைய வட்ட செயலாளர்கள், ஆற்றல் மிக்க வட்ட செயலாளர்கள் திடீர்னு சண்டை போடுவாங்க, ஒரே நிமிஷத்துல சமாதானம் ஆயிடுவாங்க. நான் நம்முடைய பகுதி நிர்வாகிகள் பின்னாடி போறோம். இவ்வளவு பேர் எந்த பகுதி கூட்டத்தில் இந்த மாதிரிலாம் துணை பண்ணலாம், யாரும் உட்கார வைக்க மாட்டாங்க. நான் எனக்கு தெரிஞ்சு நான் பல வருஷமா நான் வந்து கிட்டத்தட்ட ஒன்றிய துணை செயலாளராக இருந்திருக்கேன், ஒன்றிய செயலாளராக இருந்திருக்கேன், அதுக்கப்புறம் பொதுக்குழு உறுப்பினராக கூட முன்னாடி உட்கார வைக்க மாட்டாங்க. இந்த பகுதியில தான் உரிய மரியாதையோடு உரியபடி நிர்வாகிகள் நடத்தப்படுகிறார்கள் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். இது அதன் பிறகு 12ஆம் தேதி இந்த சாதனைகளை எல்லாம் விலக்கி 12ஆம் தேதி தலைமை கழகமே நமக்கு ஒரு பொதுக்கூட்டத்தை அறிவித்திருக்கிறது. அந்த வகையில் நம் கோவி செழியன் அவர்களை, மாண்புமிகு அமைச்சர் அவர்களை வைத்து இங்கே மாத்தூரிலே கூட்டம் நடத்தலாம் என்றிருந்தோம். நம்முடைய மாவட்ட கழகத்தின் சார்பாகவும் தலைமை கழகத்தின் சார்பாகவும் நமக்கு கழகத்தினுடைய கொள்கை பரப்பு துணை செயலாளர் வழக்கறிஞர் அன்பிற்குரிய அண்ணன் ஆரணி அன்பு அண்ணன் அவர்கள் இந்த பகுதியிலே பேச இருக்கிறார். நம்முடைய 19வது வட்டத்தில் மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணன் மாதவரம் எஸ் சுதர்சனம் அவர்களுடைய தலைமையில் நடைபெறுகின்ற அந்த கூட்டத்தில் சாதனைகளை விளக்கி பேச இருக்கிறார். இங்கே இருக்கக்கூடிய கூட்டங்கள் அனைவரும் அந்த கூட்டத்திலே, ஏன்னா கலைஞருடைய அரசுடைய சாதனைகளை நடைபெறுகின்ற கூட்டம், தளபதியுடைய அரசுடைய சாதனைகளை நடைபெறுகின்ற கூட்டம், நமக்கு ஒரு மகிழ்ச்சியான நாள். திரளாக ஒட்டுமொத்தமாக நாம் அனைவரும் அணிவகுத்து மாத்தூருக்கு வர வேண்டும், அலைக்கடலென வர வேண்டும், திரண்டு வர வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் பகுதி கழகத்தின் சார்பிலும் வட்டக்கழக செயலாளர்கள் வாயிலாகவும் நான் இதை கேட்டுக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். நம்முடைய வட்ட செயலாளர்கள் வசம் உள்ளது. குறைந்தபட்சம் நம்முடைய வட்ட செயலாளர்கள் பாகபவர்களிடத்திலே இதை கொடுக்க வேண்டும். ஜெராக்ஸ் எடுத்துக்கலாம். ஒரு புகாருக்கு, ஒரு கோரிக்கைக்கு ஒரு மனு எழுதுங்கள். இவை அனைத்தும் வட்ட செயலாளர்களிடம் ஒப்படைக்கும் பட்சத்தில் அவர் பகுதி கழகத்திடம் ஒப்படைப்பார். இதை அப்படியே நான் மாவட்ட செயலாளர் நம்முடைய சட்டமன்ற இடத்திலே ஒப்படைத்து அவர் சொல்லுகின்ற தேதியில் இந்த மனுக்களுக்கு அதற்கு முன்பே கூட அங்கு இருக்கக்கூடிய கவுன்சிலர்கள், வட்ட செயலாளர்கள், பகுதி நிர்வாகிகள் எல்லாம் இதை தீர்ப்பதற்கான முயற்சியில் ஈடுபடுவார்கள். ஆதாரப்பூர்வமாக நீங்கள் உங்கள் கோரிக்கைகளை கொடுத்தால் அதை உடனடியாக நிறைவேற்றி தர நம்முடைய பகுதி கழகம் முனைப்பாக செயல்படுகிறது. அதை நம்முடைய வட்டக்கழக செயலாளர் அவர்கள், நம்முடைய பகுதி நிர்வாகிகள், கவுன்சிலர்கள், பாகமுகவர்களிடத்திலே வழங்கி அதை தயார் செய்து வைத்துக் கொள்ளவும், எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் நம்முடைய மாவட்ட செயலாளர் அவர்கள் நம்முடைய பகுதிக்கு வந்து குறைகளை கேட்க இருக்கிறார். இது ஒரு கோரிக்கையாக நம்முடைய மாவட்ட செயலாளர் அவர்கள் மாவட்ட கூட்டத்தில் தெரிவித்தார். அதே ராஜ்குமார் அவர்கள், நம்முடைய பகுதியினுடைய மாணவர் அமைப்பாளர் தம்பி விக்னேஸ்வரன் ஆகியோர் ஒருங்கிணைத்து 19வது வட்ட செயலாளர் நண்பர் தாமரை செல்வன் அவர்கள் தலைமையிலே துண்டு பிரசுரங்கள் வழங்கி பொதுமக்களுக்கு தெரிவித்தோம். அதே போலவே 16வது வட்டத்தில் நம்முடைய அன்பண்ணன் கண்ணப்பன் அவர்களுடைய தலைமையில் ஆண்டார்குப்பம் பகுதியில் அந்த துண்டு பிரசுரங்களை விநியோகித்தோம். நீட் தேர்வுக்கு நம்மாலான எதிர்ப்புகளை தெரிவித்திருக்கிறோம். அதே நேரத்தில் மாணவர் அணியினுடைய சார்பில் மாநில செயலாளர் ராஜீவ் காந்தி அவர்கள் இல்லந்தோறும் மாணவர் அணி சேர்த்தல் நடத்த வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். இந்த ஞாயிற்றுக்கிழமை ஏதாவது ஒரு இடத்தில் மாணவரணி நிர்வாகிகள், இங்கு இருக்கக்கூடிய இளைஞரணி தம்பிமார்கள் எல்லாம் குறைந்தபட்சம் ஒரு நாள் முகாமில் ஒரு 500 மாணவர்களையாவது இல்லம் தேடி மாணவர் அணியில் சேர்க்க வேண்டும். அதற்கான நேரத்தை நான் நாளை நம்முடைய மாவட்ட செயலாளரிடத்தில் கேட்டுவிட்டு சொல்கிறேன். அதையும் சிறப்பாக செய்து தர வேண்டும் என்று அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். அவர்கள் சொன்னார், திமுகவிற்கு நம்முடைய இயக்கத்திற்கே புதிய உறுப்பினர் சேர்க்கை, வீடு வீடாக சென்று உறுப்பினர் அட்டை, ஓட்டர் ஐடி ஆகியவற்றை வைத்து புதியதாக உறுப்பினர் சேர்க்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். ஜூன் மாதம் முதல், அதாவது தாய் கழகத்திற்கே மகளிர் அணி, இளைஞர் அணி, மாணவர் அணி அல்ல, நம்முடைய இயக்கத்திற்கே புதியதாக உறுப்பினர் சேர்க்கும் பணியை கலைஞருடைய பிறந்த நாளில் துவங்க வேண்டும் என்று நம்முடைய மாவட்ட செயலாளர்கள் சொல்லியிருக்கிறார். அதற்கான படிவங்களும் நம்முடைய வட்டக்கழக செயலாளர்களிடத்திலே, நிர்வாகிகளிடத்திலே வழங்கப்படும். அதையும் நீங்கள் சிறமேற்கொண்டு செய்து நம்முடைய பகுதிக்கு பெருமை சேர்க்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். சக்திகள் எந்த முறையில் நம்மை சீர்தூக்கினாலும் இந்த அரசாங்கத்தை பொறுத்தவரை 4 ஆண்டுகளில் தலைவர் அவர்கள் செய்த சாதனை எந்த கொம்பனும் இந்த இந்தியாவில் செய்யவே இல்லை. இல்லம் தேடி கல்வி, மக்களை தேடி மருத்துவம், கலைஞர் உரிமை தொகை, மகளிருக்கு இலவசமாக பஸ் பயணம், புதுமை பெண் திட்டத்தின் மூலம் மாணவிகளுக்கு ஊக்கத்தொகை, நான் முதல்வன் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம், காலை உணவு திட்டம், கலைஞர் நூலகம், எண்ணும் எழுத்தும், அம்பேத்கர் பெயரிலே தொழில் முனைவர்களுக்கு நிதி உதவி, மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு கடன்கள் தள்ளுபடி, நம்மை காக்கும் 48, அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகும் திட்டங்கள், முதல் முறையாக செஸ் ஒலிம்பியாட் இந்திய துணைக்கண்டத்திலேயே ஃபார்முலா 4 ரேஸ் என்கின்ற ஒரு வெளிநாட்டு கார் வகையை இந்த நாட்டிலே அறிமுகப்படுத்தி சென்னையில் இருக்கக்கூடிய மக்கள் மட்டுமல்லாமல் இந்தியாவில் இருக்கக்கூடிய விளையாட்டு வீரர்கள் அனைவரையும் ஊக்குவித்தவர் நம்முடைய மாண்புமிகு அண்ணன் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். தொடர்ந்து அவர் கலைஞர் விளையாட்டு உபகரணங்கள் இன்று எடுத்துக்கொண்டால் கிராமப்புறத்திலே ஒரு அளவுக்கு அதிகமான கிட், ஒரு கிரிக்கெட் விளையாடுனா கூட ஒரு பேட் இருக்கும், பால் இருக்காது. அது கூட நம்ம யாரும் போய் என்ன வாங்கி கொடுக்க வேண்டிய சூழ்நிலையா மாற்றி அந்த கிரிக்கெட் குழுவிற்கு தேவையான அனைத்து பொருட்களையும், அதே போல கால்பந்து, கேரம் போர்டுக்கெல்லாம் ஒரு செட்டாக ஒரு லட்சக்கணக்கான ரூபாய் மதிப்பிலான பொருட்களை நம்முடைய கழகத்துடைய இளைஞரணி செயலாளர் அன்பு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வழங்கிக் கொண்டிருக்கிறார். அந்த வகையில் இந்தியாவை போற்றக்கூடிய ஒரு ஆட்சி, இந்தியாவை நாசக்காடாக்க வேண்டும் என்று சொல்லுகின்ற மோடிக்கு மணி கட்டக்கூடிய ஒரு தலைவராக இருக்கக்கூடிய அன்பு அண்ணன் தளபதி அவர்களுடைய ஆட்சி, இந்த ஆட்சி மீண்டும் வர வேண்டும். அதிலும் இந்த மாதவரம் தொகுதியில் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் மிக பிரம்மாண்டமான அளவிற்கு வாக்குகளை நாம் பெற்றுக் கொடுத்திருக்கிறோம். அந்த வகையில் நம்முடைய மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் மாதவரம் சுதர்சனம் அவர்களுடைய வழிகாட்டுதலின்படி இங்கே இருக்கக்கூடிய வட்டக்கழகத்தினுடைய செயலாளர்கள், இங்கே எதிரே அமர்ந்திருக்கக்கூடிய பகுதி கழகத்தினுடைய நிர்வாகிகள்.
இருட்டா கிடக்கும் வானத்தில ஒளி கீத்து கீத்து பொறக்குதம்மா. வறண்டு கிடக்கும் பூமிக்குள்ள புது ஊத்து ஒண்ணு தொறக்குதம்மா. மனசு நிரம்பி சிரிக்குதம்மா கருப்பு.